நமது ஆலயமானது சேலம் மாவட்டம் சேலம் மேற்கு வட்டம் சைலபுரி எனும் பகுதியிலே தோப்புக்காடும் எனும் பகுதியிலே இந்த ஆலயமானது அமைந்துள்ளது. இங்கே அமைந்துள்ள சைலாம்பிகா சமேத சைலகிரீஸ்வரர் என்பெருமான் சுமார் 500 ஆண்டுகளுக்கு முன்பாக இந்த ஆலயமானது தோன்றி இந்த ஆலயம் நாள்தோறும் பூஜைகளோடு நடைபெற்று வந்துள்ளன. இந்த ஆலயத்தை மறுசீரமைப்பு செய்து 2014 முதல் மிக சிறப்பாக இந்த ஆலயத்திலே பூஜைகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. இந்த ஆலயத்தில் இன்றைய தினம் கார்த்திகை தீப திருவிழாவை முன்னிட்டு 10 நாட்கள் கொடியேற்றத்துடன் மகா பிரம்மோற்சவம் சிறப்பாக நடைபெற்று இன்றைய தினமானது காலை 6 மணிக்கு பரணி தீபங்கள் ஏற்றப்பட்டு மாலை 6 மணிக்கு மகாதீபம் ஏற்றும் நிகழ்வானது நடைபெற உள்ளது. ஆகையால் அன்பாதி பக்தர்கள் யாவரும் வந்திருந்து சைலாம்பிகை சமேத சைலகிரீஸ்வரர் திருவருள் பெற்று வாழ்விலே எல்லா விதமான வளங்களும் நலங்களும் பெற்று பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு வாழ அன்புடன் எம்பெருமான் அருள் பெறுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.